ஐயோ வந்துட்டானே.
ஏய் மாமா,
என்ன கடவுளே, என்னாச்சு இவனுக்கு?
யாரும் இல்லையா இங்க?
ஐயோ.
ஏய், உங்ககிட்ட எல்லாம் பேச வரல மாமா. எனக்கு மாமாவை பார்க்கணும், அவர் கூப்பிடுங்க.
அப்பா இங்க இல்ல, நீங்க உள்ள வாங்க.
வேண்டாம், நான் இங்கேயே நிக்கிறேன். மாமா வந்தா சொல்லிடு, பரம வந்துட்டு போனான்னு. என்ன தூக்கல போட ஆசைப்பட்ட கூட்டத்துல நேர்ல பார்த்து நன்றி சொல்ல இவர் மட்டும்தான் மிச்சம் இருக்காரு.
என்ன பேசுறீங்க நீங்க? பைத்தியம் மாதிரி பேசுறீங்க.
பைத்தியம்தான், எனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. இல்லைன்னா வாழ்க்கை முழுக்க இங்க இருந்து அடிமை மாதிரி வேலை செஞ்சிருப்பனா? பவித்ர கண்ணாடியோட ரகசியத்தை சொல்றேன்னு சொல்லி எத்தனை அப்பாவியை கஷ்டப்படுத்திட்டு இருக்காரு அவரு. உண்மையை எல்லாராலையும் சொல்ல முடியுமா? எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் திரும்ப வந்திருக்கேன். மாமா சொல்றத ஒரு வார்த்தை மீறாம செய்யறேன். அடிமையா இருக்க. உங்க அப்பா என்ன விட்டுட்டு அந்த ரகசியத்தை எல்லாத்துக்கும் சொல்லிடுவாரா? சின்ன வயசுல இருந்து அதை தான் கேட்டு வளர்ந்தேன். வேலை செய்யற வயசு வரும்போது உனக்கு அந்த ரகசியத்தை சொல்லித்தரேன்னு சொல்லி அதையே காரணம் வச்சு இந்த பட்டறையில என்னை எவ்வளவு கஷ்டப்படுத்திருக்காரு தெரியுமா? நான் அது தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சே ஆகணும்.
கொஞ்சம் மெதுவா பேசுங்க, எல்லாருக்கும் கேட்க போகுது.
கேட்டா கேட்டுட்டு போகுது. மூத்த ஆசிரியரோட பேச்சை கேட்டு வளர்ந்துட்டு இருந்த சின்ன வயசுல ரகசியத்தை சொல்லித்தரேன்னு சொல்லி ஆசை காட்டினாரு. நான் பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறமா சொந்த பொண்ணு உன்னை காட்டி என்ன ஆசைப்பட வச்சாரு.
ஓஹோ, இதே மாதிரிதான் நீங்க மறுபடியும் பேசுவீங்கன்னா இந்த வாசலை நான் மூடிடுவேன்.
இந்த வழியை திறந்து வச்சுட்டு நீ எனக்காக எத்தனையோ நாள் காத்துட்டு இருந்தேன்னு எனக்கு தெரியும். ஒரு அப்பனுக்கு பிறந்ததுனால உன்னால எதுவும் பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியும். இல்லைன்னா அந்த குஸ்திக்கார சக்கரபாணியோட வாழ்க்கையை நடத்தும் போது அப்பா யாருன்னு பார்க்காம வீட்டுல இருந்த அந்த குழந்தையோட வெளியில போயிருக்கணும். நீதான்.
இந்த வழியை நான் எப்பத்துல இருந்து திறந்து வச்சிருக்கேன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. அம்மா இறந்ததுக்கு அப்புறம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம நீங்க இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து இந்த வழி திறந்துதான் இருக்கு. அன்னைக்கு பேசும்போது உங்க வா இந்த மாதிரி பேசல. கூட இருக்க ஒரு ஆம்பளை மட்டும் போதும் நான் நினைச்சிருந்தா, கண்ணாடி வாங்க வர நிறைய முதலாளிங்களோட பையனை பார்த்து சின்னதா ஒரு சிரிப்பு சிரிச்சிருந்தா போதும். என்னை காதலிச்சவங்க எல்லாரும் உங்களை விட நல்லாதான் இருந்தாங்க. இருந்தாலும் உங்க மேல ஆசைப்பட்டு காதலிச்ச எல்லாத்தையும் சுக்கு நூறா உடைச்சிட்டு என் வாழ்க்கையை கெடுத்துட்டு.